ஹலோ மக்களே, குழந்தைங்க ஸ்வீட் கேட்டு அடம் பிடிக்கிறாங்க. வீட்டில் ப்ரெட் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஸ்வீட்டை ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அடிக்கடி செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் ப்ரெட் தான். நான் இப்போ ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் வந்து எடுத்திருக்கேன். ப்ரெட்டோட அந்த சைட்ஸ் எல்லாமே இருக்குது இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு 1 டே வச்சுருந்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பி ஆகிடும். அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் பவுட்ரு பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு காசு கொடுக்காம சூப்பரான பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட ப்ரெட்டை நம்மளுடைய சப்பாத்தி கட்டை இல்லைன்னா பூரி கட்டையை வச்சு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. நல்லா ஃப்ளாட்டன் ஆகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்மளுடைய ப்ரெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த ப்ரெட்டை தனியாக எடுத்து வச்சுருங்க. உள்ளே ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டஃபிங்க்கு எந்த மெஷர்மெண்ட்ஸும் கிடையாது. உங்களுக்கு தேங்காய் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் நிறையா பிடிக்கும்னா நட்ஸ் நிறையா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்க போகிறது டேட்ஸ்.
அடுத்ததாக நான் ஒரு 10 முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஆல்மண்ட்ஸ், பிஸ்தா எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி வந்து முந்திரி மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம், பிஸ்தா எது வேணுமோ அதெல்லாமே வந்து சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை மிக்சர் ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா எல்லாமே பைண்ட் ஆகிடும்.
கூடவே 6 டேட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை மிக்சர் ஜாரில் நீங்கள் பல்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லாமே பைண்ட் ஆகிடும்.
பைண்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம ப்ரெட்டோட லென்த்துக்கு அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு ரோல் பண்ண போகிறோம். ரோல் பண்ணதுக்கப்புறமா அந்த ப்ரெட்டோட அந்த எட்ஜஸ் இருக்குது இல்லைங்களா, அதை சீல் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா மாவு, ரெண்டுத்தில் எந்த மாவு இருந்தாலுமே கொஞ்சம் கெட்டியாக வந்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க தேவையில்ல. ஓரம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டை வந்து ரோல் பண்ணி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். இப்படி நம்மளோட எல்லா ப்ரெட்லேயுமே ஸ்டஃபிங்ஸ் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை பண்ண போகிறதுல ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. மல்லாட்டை எண்ணெய்லாம் அந்த வாசனை வரும். ஸ்வீட் செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதனால் மல்லாட்டை எண்ணெய் வேண்டாம். நெய் இருந்தால் ரொம்பவே ரிச்சாக இருக்கும் இந்த ஸ்வீட். இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி ரோல் பண்ண எல்லா ப்ரெட்டையுமே நெய்யில் வந்து வச்சுட்டு ரெண்டு பக்கமே கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும். சூப்பர் கிறிஸ்பியாக நம்மளுடைய பிரெட் ரோல்ஸ் ரெடி. இந்த ஸ்டேஜ்லேயே உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ரிச் ஆக்கிறதுக்காக நான் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணியில் 3 ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்து, சர்க்கரை எந்த பாகுபதமும் ஆக தேவையில்ல, நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட்டை இதில் வந்து வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இந்த சுகர் சிரப்பை ஃபுல்லாகவே அந்த ப்ரெட் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு சூப்பர் சாஃப்டாகிடும். நீங்கள் சாப்பிட்றப்போ ஒரு ஒரு பைட்லேயுமே உங்களுக்கு அந்த டேட்ஸ், நட்ஸ், இந்த சுகர், ப்ரெட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை.